நான் டயட்டில் இருக்கிறேன், அரிசியே சேர்க்காத இட்லி தோசை ரெசிபி வேணும்னா உங்களுக்கான ரெசிபி தாங்க இது. ரொம்ப ஹெல்த்தியாக அரிசி சேர்க்காத இட்லி தோசை மாவு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1 கப் கேழ்வரகு எடுத்திருக்கிறேன். இதோடவே 1 கப் சோளம் எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கிறேன். இதோடவே அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதை ஃபஸ்ட் நல்லா கழுவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சிருங்க. நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ இதை நல்லா ஊறிடுச்சு. மாவு அரைக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சிகப்பு அவல் அரை கப்பை ஊற வச்சு வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் சீக்கிரமாகவே புளிச்சிரும். 5லேருந்து 6 மணி நேரத்திலே புளிச்சிரும். இந்த அளவு புளிச்சதுக்கப்புறமா நீங்கள் இட்லி தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். இந்த தோசை மாவை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. 3 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும். இல்லாட்டா இதில் புளிப்பு தன்மை அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். தோசையும் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வழக்கமாக செய்கிற இட்லி தோசைக்கு பதிலாக ஒரு வாட்டி இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.